உயிரினும் மேலான என் உயிர் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் சீமான் அவர்களால் ஒரு தமிழ் தேசிய சிந்தனை அவரால் தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிலே மக்கள் மனதில் பதிந்தது. நாம் சீமானுக்கு எதிராக இந்த கருத்து வெளியிடல. பறையர்கள் இல்லாமல் தமிழ் தேசியம் என்பது வாய்ப்பே கிடையாது. ஆனால் தமிழ் இனத்திலே பறையர் குடியை உயர்த்தி பிடித்தாலும் கூட சில வரலாற்று புரிதல் இல்லாமல் அந்த மக்களை புறம் தள்ளுகிற வேலையை அவரை அறியாமலே செய்து வருவதை அறிந்து பறையர் குடிமக்கள் அதை புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. அண்ணன் சீமான் அவர்கள் புரிந்து கொண்டார். பள்ளர்கள் தான் பாண்டியன் என்று ஒரு கூட்டம் இங்கே தொடர்ந்து பேசி வருகிறது. அதற்கு இவர் ஆதரவாக நிற்கின்றார் என்பது ஒன்று. அதுல வந்து உண்மை இருக்கதான்னு பார்க்கணும். இந்த குறிஞ்சிக்கும் பறையர்களுக்கும் என்ன சம்பந்தம், என்ன பொருத்தம் இருக்கிறது நம்ம பார்க்கணும். பார்க்கும்போது குறிஞ்சி நில மக்கள் தான் பறையர்கள் என்பதற்கு அசையாத சான்றுகள் உண்டு. உயிரினும் மேலான என் உயிர் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவை நான் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க முன்னால உட்காந்துருக்கேன். என்ன அப்படின்னு சொன்னா, இது நேரடியா அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த கருத்து போய் சேரணும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான இந்த இது நோக்கம். காரணம் அவர் என்னன்னு சொன்னா, நாம் சீமானுக்கு எதிராக இந்த கருத்து வெளியிடல. அண்ணன் சீமான் அவர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கருத்து, இந்த பதிவை நான் வெளியிடுறேன். காரணம் என்னன்னு சொன்னா, அண்ணன் சீமான் அவர்களால் இந்த தமிழ் தேசியம் மிக சீரும் சிறப்புமாக வளர்ந்து வருகிற நேரத்துல ஒரு தமிழ் தேசிய சிந்தனை அவரால் தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிலே மக்கள் மனதில் பதிந்தது என்பதனால் இது அவருக்கு நான் இந்த பதிவு கொடுக்குறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, பறையர்கள் இல்லாம தமிழ் தேசியம் என்பது வாய்ப்பே கிடையாது. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்திற்கு மிக அளப்பரிய ஒரு பங்களிப்பை தந்திருந்தாலும் கூட அவர்கள் தமிழ் இனத்திலே பறையர் குடியை உயர்த்தி பிடித்தாலும் கூட சில வரலாற்று புரிதல் இல்லாமல் அந்த மக்களை புறம் தள்ளுகிற வேலையை அவரை அறியாமலே செய்து வருவதை அறிந்து தமிழ் தேசியம் மலர்கின்ற நேரத்தில் இந்த பறையர் குடிமக்கள் அதை புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது அண்ணன் சீமான் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை நான் வெளியிடுகிறேன். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பள்ளர்கள் தான் பாண்டியன் என்று ஒரு கூட்டம் இங்கே தொடர்ந்து பேசி வருகிறது. அதற்கு இவர் ஆதரவாக நிற்கின்றார் என்பது ஒன்று. காரணம், ஆதரவாக நிற்க வேண்டும் என்பது நாம் வேண்டும், அது வேணாம்னு நம்ம சொல்லலாம். அதுல வந்து உண்மை இருக்கதான்னு பார்த்து நிற்கும். எந்த குடியும் நமக்கிட்ட வந்து தாழ்ந்த குடி இல்லை. ஆனால் இல்லாத ஒரு கற்பனையை அவர்கள் மற்றவருடைய வரலாறை திருடி அந்த வரலாற்றை பதிய வைத்து அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களை, அந்த வரலாற்று பெருமக்களை புறம் தள்ளுகிற போக்கிலே பள்ளர்குடிகள் ஈடுபட்டு வருகிறது. அவர்களும் தாழ்த்தப்பட்ட மக்கள் தான். இருந்தாலும் இன்னொரு தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வரலாற்றை திருடிவிடக் கூடாது என்பது முதல் என்னுடைய நோக்கமாக அதை அவருக்கு இந்த பதிவை நான் தருகிறேன். அடுத்து அதே சீமான் இன்னொரு பதிவுல சொல்றாரு, குறிஞ்சி மக்கள் தான் அப்படியே கீழே இறங்கி வந்து அவர்கள் தான் வந்து வேளாண்மை செய்து அவர்கள் தான் வந்து பள்ளர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை வெளியிட்டதாக எனக்கு தெரிய வருது. அப்போ குறிஞ்சி அதாவது பறையர்கள் அல்ல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு நம்ம பதில் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. தமிழ் இலக்கணத்துல சொல்லப்படாத ஒரு கருத்து இருக்கு. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இதுதான் வந்து இலக்கணம் போல சில பேர் கட்டமைச்சிட்டு வராங்க. இது 4 குடிகளுக்கான பண்பாடு அல்ல. இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மலருடைய பெயர்ல அந்த திணையை சுட்டி காட்டுகின்ற ஒரு நோக்கு. இதை வந்து இதுல வந்து பறையர்களை வந்து தள்ளிவிட்டு வேலை செய்யறதுன்றது வந்து நாம யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி சொன்னா இதுல பறையர்களுக்கு என்ன விதமான பங்களிப்பு இருக்கிறது, இதற்கும் இந்த குறிஞ்சிக்கும் பறையர்களுக்கும் என்ன சம்பந்தம், என்ன பொருத்தம் இருக்கிறது நம்ம பார்க்கணும். பார்க்கும்போது குறிஞ்சி நில மக்கள் தான் பறையர்கள் என்பதற்கு அசையாத சான்றுகள் உண்டு. அது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பாடல், என்ன சொல்லுதுன்னா, அருவியாம் குன்றம் அரக்கன் பெயர்ப்ப வெறுவிய வெற்பரையன் பாவை பெருமான் அணியகம் ஆறத் தழுவினால் தான் முன் தனியாத ஊடல் தணிந்து. இந்த பாடலுடைய பேர் என்னன்னு சொன்னா, பொருள் என்னன்னு சொன்னா, இது தண்டி அலங்காரத்துல ஒரு மேற்கோளுக்காக தரப்பட்டுகிற பாடல் இது. அந்த பாடல் சொல்லுது, அருவியாம் குன்றத்தை குன்றம் அரக்கன் பெயர்ப்ப, அருவி விழுகின்ற ஒரு குன்றத்தை ஒரு அரக்கன் தகர்ப்பதற்காக வருகிற பொழுது அந்த குன்று பாவையான வெறுவி அந்த குன்று பாவை அஞ்சி, ஐயோ என்னை வந்து தகர்த்து விடுகிறானே என்று அஞ்சிய அந்த பாவை தன் தந்தையான வெற்பரையன் பாவை பெருமான், அதாவது அவனுடைய கணவனோட முன்பிருந்த அந்த ஊடலை மறந்துவிட்டு ஓடி போய் அவளை கட்டி தழுவி கொண்டாளாம். அதனால் அந்த ஊடல் தணிந்து போனது என்பது பாடலின் பொருள். அப்போ இந்த வெற்பரையன் வருது. இந்த வெற்பரையன் யார்? ஒன்று. இரண்டாவது, வெற்பு என்பது மலையை குறிக்கும். அப்ப வெற்பரையன் என்பது மலை பறையன் குறிக்கும். இரண்டாவது இன்னொரு பாடல் திருஞான சம்பந்தர் வந்து எழுதுறாரு. திருவையாற்று திருமுறை அப்படின்ற பாடல்ல திருஞான சம்பந்தர் பாடுறார். விடலேறு படநாகும் அரை கசைத்து, சரியா பாருங்க, விடலேறு படநாகும் அரை கசைத்து வெற்பறையன் பாவையோடு அடலேறும் ஒன்று அது ஏறி அருஞ்சொலேர் பலி என்னும் அடிகள் கோயில் கடலேறி திரைமோதி காவிரியின் உடன் வந்து கங்குள் வைகை கடலேறி சுரிசங்கம் செழுமுத்து அங்கு ஈன்று அலைக்கும் திருவையாறே. இந்த திருவையாறு ஊரை பற்றி அவர் பேசுகிறார். திருவையாறு ஊர் எப்படின்னு சொன்னா, கொடும் விடத்தை உடைய நாகத்தை அணியாக கட்டிக்கொண்ட வெற்பரையன், அதாவது மலை அரசன், மலைப்பறையன், அவனுடைய பாவையோடு அந்த பெண்ணோடு அடலேறு ஒன்று ஏறி, அதாவது போர்க்களத்திற்கு அந்த காலத்துல வந்து காளைகளை தான் கொண்டு போவாங்க. அப்போ போர்க்களத்துக்கு செல்லுகின்ற அந்த காளை மீது அமர்ந்து கொண்டு அடலேறு காளை அது ஒன்று ஏறி அஞ்சொலீர் பலி என்னும் அடிகள் கோயில், அதாவது கடலேறி திரைமேவி, அதாவது கடலிருந்து அந்த அவனது அந்த சிவபெருமானை பார்க்கிறதுக்காக கடல்ல இருக்கக்கூடிய நீர்த்திவளைகள் அந்த மேகத்துல போய் மேகத்திலிருந்து அப்படியே வந்து காவிரியில் விழுந்து காவிரி மீண்டும் வந்து திருவையாறை பார்த்து வணங்கிவிட்டு மீண்டும் கடலுக்கு செல்லுகிறான். இதை வந்து யார் திருஞான சம்பந்தர் சொல்றாரு. என்னன்னு, விடலேறு படநாகும் அரை கசைத்து வெற்பறையின் பாவையோடும் அடலேறு ஒன்று அது ஏறி அருஞ்சொலேர் பலி என்னும் அடிகள் கோயில் கடலேறி திரைமேவி காவிரியின் உடன் வந்து கங்குள் வைகை திடலேறி சுரிசங்கம் செழுமுத்து அங்கு ஈன்று அழைக்கும் திருவையாறே என்று திருவையாற்றை பாடுகிறார். அப்போ இங்கேயும் வெற்பறையன் வருகிறது.
இன்னொரு பாடல்னு சொல்லிடலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து பேசலாம் எப்படின்னு சொல்லிட்டு. பரதமே துணை பரமசிவா, பரதமே துணை பரமசிவா, பயங்கர பவக்கடல் அமிழ்ந்து உன் எனக்குனது இடமே முழங்கும் திருமயிலபுரி உறையும் திருவாவதி இறைவா கபாலிகா நின் வெற்பறையன் மகள் கற்பக நாயகி மின்னுமோர் பாகனே மாவிடை வாகனே சிற்பரனே சனகாபதி யோகியோரும் தேவரும் போற்றும் தீன சரண்யனே அப்படின்னு சொல்றாங்க. பாடல் வந்து இது வந்து ஒரு வழிபாடு பாடல்களாக இருந்தாலும் கூட இதில் வெற்பறையன் அப்படின்னு வருது. இப்ப இந்த வெற்பறையன் வந்து யாரு? அப்போ வெற்பறையன் குறிப்பா எதுக்காக சொல்றாங்க இவங்க அப்படின்னு சொன்னா, பார்வதி அப்படின்னு சொன்னாக்கா மலை மகள், மலை மகள். இந்த பார்வதியுடைய மகன் தந்தை யாருன்னு கேட்டா அவன் தான் வந்து மலை அரசன், மலையை ஆட்சி செய்கின்ற அந்த அரசன். அவனுடைய மகள் தான் வந்து பார்வதி. அப்போ மலைகளுக்கெல்லாம் அரசனானவன், மலைகளுக்கெல்லாம் அரசனானவன் இந்த வெற்பறையன் என்று தெளிவாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது என்ன ஆகுதுன்னு சொன்னா, பிற்காலத்துல சங்கத மொழி உருவான காலத்துல இந்த பெயரெல்லாம் சங்கதமாக மாறும் பொழுது பறையன் என்ற அடையாளம், பறையன் என்ற பெருமை அப்படியே சங்கதத்துக்குள்ளே வந்து முக்கி மூழ்கடிக்கப்பட்டு விடுகிறது. இப்ப நாம என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த முக்கி மூழ்கடிக்கப்பட்டிருக்குது இல்லையா, இதெல்லாம் தோண்டி எடுத்து, இல்லப்பா இவன் தான் பறையன், இவன் தான் இப்படிப்பட்டவன் தான் பறையன், பறையனுக்கு என்று இப்படிப்பட்ட ஒரு வரலாறு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்போ இந்த வெற்பறையன் யார் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பேசக்கூடிய அந்த பக்தி இலக்கியங்களை அதுலதான் வந்து, ஏன்னா குறிஞ்சி நிலத்தை பத்தி அதெல்லாம் அழகா சொல்லப்படுது. ஏன்னு கேட்டா அந்த காலத்துல இன்னைக்கு மாதிரி வந்து இயற்கையை பேரழிவு செய்யக்கூடிய மக்களாக நம்முடைய முன்னோர்கள் இல்லை. இயற்கையை பேணி அந்த இயற்கையை உயிருக்கு உயிராக நேசித்து அந்த இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த மக்கள். அவர்கள் அந்த இயற்கையை தாயாக, தந்தையாக, தங்கையாக, உறவாக இப்படி அதை தன்னுடைய ஒன்றுவிட்ட குருதியோடு கலந்து அதனோடு பயணித்தார் என்பதனால் அதற்கு அவர்கள் பெயரிட்டு ஒவ்வொரு பெயரிட்டு அந்த கதைகளாக அதை வந்து பராமரித்தார்கள். அப்படித்தான் வெற்பறையன் என்பது. அந்த வெற்பறையனை தான் பிற்காலத்தில் பர்வதராசன் என்று சொன்னார்கள். பார்வதியின் தந்தையான பர்வதராசன். பர்வதராசன் என்ன? பர்வம் என்றது, பர்வதம் என்றது மலையை குறிக்கும். பர்வதராசன் என்றால் மலைகளுக்கெல்லாம் அரசன்.
இந்த வெற்பரையன் அவன் தான் வெற்பரையன், வெற்புக்கே அரையன், பறையன், வெற்புகளுக்கெல்லாம் வெற்பரையன் அவன் தான் வந்து. அப்ப சிவனை விட மிக பெரிய மிக உயர்ந்த நிலையில் இருந்தவன் தான் அந்த பர்வதராசன். இந்த பர்வராசனுடைய மகள் தான் வந்து பார்வதி. பார்வதினாலும் மலைதான். அப்போ பார்வதி. அப்போ இந்த வெற்பரசன்கிறான் தெரியுமா? இந்த வெற்பரசனுடைய வெற்பரையன், இந்த வெற்பரனுடைய மனைவி பேர் என்ன தெரியுமா? மைனாவதி. இது என்னப்பா இது மைனாவதி? இதையும் சொல்றேன். மை என்றால் மலை, மை ஆனவதி, மலையான பெண். அப்போ இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த உண்மையாக அந்த மலையையே இரையாக கற்பித்துக் கொண்டார்கள். பிற்காலத்தில் அது கற்பனையாக இறை கற்பனவாதங்கள் அதை தெரிந்து விட்டது. அப்போ மை ஆனவதி, இதுதான் மைனாவதி. இந்த மைனாவதி யாருன்னு சொன்னா பர்வதராசனின் மனைவி. இந்த பர்வதராசனுக்கும் மைனாவதிக்கும் பிறந்தவள் தான் பார்வதி. இந்த பார்வதி யாரை திருமணம் செய்து கொள்கிறாள் என்று சொன்னால் பரமசிவனை திருமணம் செய்து கொள்கிறார். அப்போ பரமசிவனை விட பார்வதியை விட பரமசிவனை விட பார்வதி உயர்ந்தவள், உயர்ந்த மலை. பரமசிவன் ஒரு மலை, பரமசிவனை விட பார்வதி ஒரு மலை, பார்வதியை விட பரமரசன் உயர்ந்த மலை. அப்போ இமயவான் வரை எதுவோ, அதாவது இன்னைக்கு இமயமலை சொல்றோங்க, அந்த இமயவான் வரை எதுவோ அதுதான் பர்வதராசன். அது அந்த மலைக்கு தான் அப்படி பெயர் இருந்தது. அதுதான் வெற்பறை, வெற்பறை என்று, வெற்பறையன் என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க. இப்ப சொல்லுங்கப்பா, பறையன் என்பது குறிஞ்சி நிலத்து தலைவனா இல்லை? வெற்பறையன் குறிஞ்சிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய தலைவனாக இருந்த பொழுது இதுல பள்ளர் எங்க வந்தாங்க, மற்ற குடிகள் எங்க வந்தாங்க? அப்போ பறையன் என்றாலும் வெற்பறையன் என்றாலும் ஒண்ணுதானே. அப்போ இன்னொன்னு சொல்றாங்க, அதாவது என்ன சொன்னா இலக்கணம் என்ன சொல்லுதோ அதுதான் நம்ம வந்து நம்முடைய வாழ்வியல் நெறிமுறையை எடுக்கணும். இலக்கணம், அந்த இலக்கணத்தை மீறி ஒன்று நம்முடைய வாழ்வியலுக்கு பொருந்தாது. அப்போ இலக்கணத்துல குறிஞ்சி முல்லை அப்படின்னு இருக்கா? குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் இலக்கணத்துல வகுக்கப்பட்டிருக்குதா அப்படின்னா இல்ல, கிடையாது. இலக்கணம் என்ன சொல்லுது? சேயோன் மேய மைவரை உலகு, மாயோன் மேய காடுரை உலகு, வேந்தன் மேய தீம்புணல் உலகு, வருணன் மேய பெரும்பனல் உலகு. இது கூட எந்த கடவுளையும் இதுல சிவனும் சொல்ல, தொல்காப்பிய இலக்கணம் வகுத்த காலத்துல சிவனும் கிடையாது, எந்த கொம்பனும் கிடையாது, எவனும் கிடையாது. இது வந்து ஒரு இயற்கையின் கவிதை. சேய் அப்படின்னா முதல் நிலை. சேய் என்பது குழந்தை, குழவி. மாயோன் சேயோன் மேய மைவரை உலகு. அது மைனா இப்ப இமயம் சொல்றோம். எனக்கு இமயம் சொல்றோம்? இ my, my என்றாலே மலையின் பொருள், மை என்றாலே மலையின் பொருள். அப்ப இமயம் என்பது அது உயர்ந்த மலை.
ஆச்சுங்களா? அப்போ சேயோன் மேய மைவரை உலகு அப்படின்னா முதல் நிலை. அங்க குறிஞ்சின்னு அதை வந்து சொல்ல அவங்க குறிஞ்சின்னு ஏன் சொன்னாங்கன்னா, அங்க பூக்கக்கூடிய அந்த நிலத்தில் பூக்கக்கூடிய ஒரு மலர் குறிஞ்சி மலர், முகாமையான மலர், பெரும்பான்மையான மலர். குறிஞ்சிக்கு அந்த மலைக்கு அழகு சேர்ப்பது குறிஞ்சி. ஆதலால் அந்த குறிஞ்சி மலரை அதுக்கு ஒரு ஒப்பாய் வைத்தார்கள். அதே மாதிரி வந்து மாயோன் மேய காடு உலகு. மாயோன்னா நீங்க கண்ணனோ அவனையோ இவனையோ கொண்டு வந்து வைக்கக்கூடாது. அது காடு என்பது ஒரு மாய தோற்றம். இயற்கை காலத்துல மழை வர காலத்துல பசுமையாகும், வறட்சி காலத்துல வந்து வறண்டும், வெயில் காலத்துல வறண்டும், அப்படி பருவத்துக்கு தகுந்த போல அந்த காடுகள் மாறிக்கொண்டு மாறிக்கொண்டு வருவதனால் அது ஒரு மாய தோற்றமாக பட்டதனால் மாயோன் மேய மைவரை காடுரை உலகு என்று சொன்னார்கள். வேந்தன் மேய தீம்புனல். இங்க என்னன்னா வேந்து என்பது என்னன்னா விளைச்சல், வேளாண்மை. வேளாண்மை உருவாகும் பொழுது அப்போ வேந்தர்கள் உருவாகும், அதை காவலர்கள் உருவாகும். ஏன்னா நான் ஒரு நிலத்தை வந்து பராமரிச்சு இந்த நிலம் வந்து கட்டமைச்சு இங்க வந்து வேளாண்மை செய்ய போறேன், இங்க தண்ணியை வந்து பாத்தி கட்டி இதுக்குன்னு ஒரு கிணறு வெட்டி ஒரு குளம் கட்டி ஒரு தோட்டம் தொடங்குனா அதை வந்து திருடுறதுக்கோ மற்றவங்க யாரோ வருவாங்கன்றதுக்காக அதுக்கு ஒரு காவல் வைக்கிறேன். அந்த காவல் அங்கிருந்து தான் வந்து வேந்து ஆகுது. அந்த வேந்து தான் வந்து வேளாண்மைக்கு, வேந்து என்பது வேளாண்மை குறிக்கும், வேளிரை குறிக்கும், அது அரசனை குறிக்காது. இந்த வேளிர்கள் எதற்கு கட்டுப்பட்டவர்கள் சொன்னால் இந்த மலை அரசர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள். அதுதான் தமிழ் நிலத்துல 3 அரசுகள், 49 வேளிர்கள். இந்த 49 வேளிர்களும் இந்த 3 அரசர்களுக்கு, இந்த 3 பேர் பறையர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள். 7 வேளிர்கள் அல்ல, 49 வேளிர்கள். 49 வேளிர்கள் 7 ஏழா பகுக்கிறாங்க. எப்படி சொன்னா 7 பனை நாடு, 7 தெங்க நாடு, 7 குறும்பு நாடு, 7 முன்பாலை நாடு, 7 பின்பாலை நாடு, 7 முன்பனி நாடு, 7 பின்பனி நாடு என்று 7 ஏழாக இந்த நிலத்தை வகுக்கிறாங்க. அப்ப 7 7 49. இப்ப 49 பேர் வேளிர்கள் இந்த நாவலம் தீவை ஆட்சி செய்கிறாங்க. இன்னைக்கு அந்த 49 வேள் புலமும் இருக்குதான்னு சொன்னா இல்ல, இருக்கிறது 7 7 தான். கடை நிலத்து 7 வேள் புலம் தான் நமக்கு மீந்தது. இன்னைக்கு அது கூட கிடையாது. அந்த கடைப்புலத்து 7 வேளிர்கள் என்பது இந்த நாவலன் தீவு, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியா. இதை வந்து வேளிர்கள் ஆட்சி செய்யறாங்க. நம்ம அங்க போறது வேண்டாம். நமக்கு ஏன்னா இந்த முகாமையா அண்ணன் சீமான் தெரிந்து கொள்வது, இந்த பறையர்கள் தான் இந்த மண்ணின் பூர்வ குடிகள் என்பதற்கான சான்று இதை நம்முடைய முன்னோர்கள் வைத்திருந்த இந்த பாடல். வெற்பறை என்பது குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்தின் முதல் நிலை மக்கள் பறையர்கள் என்பதற்கு தெளிவாக சான்று திருஞான சம்பந்தர்.
தண்டி அலங்காரத்திலே தண்டி மகாகவியும் போன்றவர்கள் எல்லாம் வந்து மிக தெளிவாக வெற்பறையன் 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 என்று எழுதியிருக்கிறார்கள். அப்போ வெற்புக்கு அரசனாக இருப்பவர்கள் பறையர்கள் தான். அந்த வெற்பறையர்களே பிற்காலத்தில் எல்லா காலத்திலும் இந்த நாவலன் தீவை கட்டி ஆட்சி புரிந்த பேராட்சி புரிந்தவர்கள். அவர்களுக்கு கிளைக்குடிகளாக வந்தவர்கள் தான் மற்ற தமிழ் குடிகள். ஆகையால் ஒரு சில தேவையற்ற போக்காளிகளால் இந்த பறையருடைய வரலாறு மறுக்கப்படுகிறது. ஒருவன் நான் தான் பாண்டியன் என்கிறான். பாண்டியர்களே தங்களை பராந்தகன் என்று பராங்குசன் என்று பாண்டியர்களே சொன்ன போதும் எந்த சங்க இலக்கியத்திலும் பதிவுபடாத குடிகள் எல்லாம் எல்லா சங்க இலக்கியங்களும் பறையர்களுடைய பெயர் தான் பதியப்பட்டிருக்கிறதே ஒழிய மற்ற குடிகள் அல்ல. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, வள்ளல்களை ஒருத்தன் திருடுறான். எங்கிருந்தோ அந்த வடுகர்கள் அதியமானுடைய பரம்பரையா எங்களுடைய பரம்பரை திருடின்னு போடுறது பாக்குறோம். இன்னொன்னு என்ன பண்றாங்கன்னா, மல்லர்கள் தான் பள்ளர்கள், பள்ளர்கள் தான் மல்லர்கள், இது இல்லைன்னா அது, அது இல்லை எல்லாமே என்று ஒரு கூட்டம் வந்து. அப்ப எல்லாருமே திருடிட்டு போட்டா பறையர்களுக்கு என்ன இருக்கு? இந்த மண்ணின் வரலாற்றை உருவாக்கியவர்கள், இந்த மண்ணை பேராட்சி புரிந்தவர்கள், இந்த மண் தோன்றிய போது, இந்த நிலம் தோன்றிய போது அதனோடு தோன்றிய மக்கள், ஆதி குடி என்று பெருமைப்படத்தக்க மக்கள் இன்று வரைக்கும் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டுமா? அதற்கு நீங்களும் உடந்தையா? இதுவரைக்கும் நாங்கள் சாதியை பற்றி பேசியது கிடையாது. எப்படி அண்ணன் சீமான் அவர்கள் திராவிடத்தோடு பயணித்து வந்தாரோ அதுபோலதான் எங்களுடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கை கூட பல ஆண்டு காலம், 30 ஆண்டு காலமாக திராவிடத்திலே தொலைத்து விட்டோம். பிறகு திராவிடத்திலிருந்து வெளியேறி இனம் சீரழிந்து போது, அது அழிக்கப்பட்ட போது வெகுண்டு தமிழ் தேசியத்தை தூக்கி சுமந்தோம். இந்த தமிழ் தேசியத்தில் வரும்பொழுது இந்த சாதிய கட்டமைப்புகளை அவிழ்த்து விடப்பட்டு அதில் தமிழகத்தின் மிக பெரும்பான்மையான குடியான பறையர் குடிகளை கொஞ்சமும் ஈவிரக்கமின்றி அவர்களை புறக்கணிப்பது எந்த விதத்திலே நியாயம்? அவர்களுடைய வரலாறை திருடுவதற்கு எவருக்கு உரிமை இருக்கிறது? இதில் நீங்களும் உடன்பட்டு இருப்பது என்பது எல்லா பறையர்களுக்கும் வலிக்கவே செய்கிறது. இதை அண்ணன் சீமான் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதிவை மக்கள் அண்ணன் சீமானிடத்திலே கொண்டு சேர்க்கும் வரை இந்த பதிவை கொண்டு செல்ல வேண்டும். அவர் புரிந்து கொண்டு இந்த பதிவுக்கு அவர் சரியான ஒரு பதிலை தர வேண்டும். இந்த மண்ணின் பூர்வ குடிகள் மட்டுமல்ல, குறிஞ்சி நிலத்தின் முதல் நிலை மக்கள், அதாவது மலைகளுக்கெல்லாம் பேர் அரசனான பறையர்கள் குடியிடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.